பொண்ணோட அம்மா வந்து எங்கிட்ட கேஸ் குடுத்தாங்க. பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. குழந்தைங்க இல்ல அவங்களுக்கு. ஃபர்ஸ்ட்டு வந்து நல்லா கொஞ்சம் குண்டா இருந்தா, அதனால வீட்ல வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் உடம்ப வெயிட் லாஸ் பண்ண வச்சு அனுப்பிவிடுங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து விட்டாங்க. நாங்களும் வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு ஜிம்ல சேர்த்தி விட்டோமா. வாரத்துல ஒரு மூணு நாள் வந்து மதியானம் போல கிளம்பி மறுபடியும் எங்கேயோ போறாங்க. ஒரு பையன் பைக்ல கூட்டிட்டு போறான். அவங்களுக்குன்னு ஒரு பிரைவசிக்காக ஒரு இடத்துக்கு போற மாரியான ஒரு டூ, த்ரீ மந்த்ஸ்லயே வந்து அவன் அந்த பையன் கூப்பிட்டு போற இடத்துக்கு இந்த பொண்ணு போறா. எங்களுக்கே ஏதோ ஒரு அங்க ஏதோ தப்பு நடக்குதுங்கிற மாரி தோணுச்சு. அவங்க சொன்னாங்க, அந்த பையன் யாரு, என்ன ஏதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சு குடுங்க. அந்த பையன தொடர்ந்து பார்க்கும்போது, அவன் அந்த ஜிம்ல இருக்கிற ஒரு கோச். ஏதோ ஒரு ட்ரிங்க் குடுக்குற மாரியெல்லாம் இந்த பொண்ணுட்ட மட்டும் அந்த பையன் வந்து ஒரு மாரி தனிப்பட்ட ஒரு விதமான ஒரு பழக்கம் வச்சிருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இப்ப இது இந்த இடத்துல வந்து எங்களுக்கு அந்த பொண்ணுகிட்டயுமே வந்து பேசி என்ன ஏது நடக்குதுன்னு சொல்லி தெரியணும்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
Thank you. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கணும் கேஸ்குள்ளெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து கிரைம் கேசஸே பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ அதனால உங்களுக்கு யாருன்னா பார்க்கும்போதே கொஞ்சம் வந்து சந்தேகம் படுற மாதிரி இருக்குமா மேம்?
இல்லம்மா. நான் யாரையுமே சந்தேகப்பட மாட்டேன்.
ம்
என்னோட கேஸ்ன்னு வரும்போது வேற விஷயம்.
ம்
என்னோட சம்மந்தப்பட்ட யார பார்க்குறோமோ, அவங்கள நான் வேற வழியே இல்ல சந்தேக பார்வையில பார்த்து தான் ஒரு உண்மைய தெரிஞ்சுக்க முடியும். அ ஜென்ரலா என்னோட ரியல் கேரக்டர் எல்லாத்தையும் ரொம்ப நம்புவேன்.
ஓகே, பர்சனலையும் ப்ரொஃபஷனலையும் பிரித்து பார்க்குறது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கா மேம்?
எனக்கு ரொம்ப ஈஸியா தான் இருக்கு.
ம் ஓகே. அப்புறம் இன்னொரு கொஷின் கேட்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து கேஸ் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க இல்லையா? ஸோ எதனா ஒரு கேஸ்க்கு வந்து முடிவு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குமா மேம்?
நிச்சயமா இருக்கும். அது தவிர்க்கவே முடியாது.
ம்
ஏன்னா நம்ம ஏதோ ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்கு தானே போயிட்டுருக்கோம்.
ம்
அ சில இதில ரொம்ப சிக்கலா இருக்கும். இதே ஒரு சிக்கலான ஒரு வேலை தானே. அதில இன்னும் சிக்கலாகும்போது நிச்சயமா ஸ்ட்ரெஸ்க்கு போக தான் செய்வோம்.
இப்போ வந்து உங்ககிட்ட ஒரு கேஸ் ஒன்று கேட்கணும் அப்படின்னா என்னன்னா, இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது, அதை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் யாருன்னா ஒருத்தர் வந்து எனக்கே இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, ஆனால் எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல, எனக்கு என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி யாருன்னா வந்திருக்காங்களா மேம்?
இல்ல எனக்கே என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு அந்த மாரி கேஸும் வந்திருக்காங்க.
ம்
ஏன்னா அ சில கேஸ்ல வந்து அவங்கள சுத்தி என் ஏதாவது நடக்கிற மாரி அவங்களுக்கு தோணும்.
ம்
அ உதாரணத்துக்கு என்ன யாரோ ஃபாலோ பண்ற மாரி இருக்கு. எனக்கு எல்லாமே நடக்கிறது எல்லாமே தப்பா இருக்கு. இது யாரோ பிளான் பண்ணி பண்ற மாரி இருக்கு. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு பாடி கார்ட் மாரி நாங்க வந்து, ஏன்னா ஒருத்தர் வந்து ஒருத்தவங்கள சந்தேகப்பட்டு இவங்க என்ன பண்றாங்க, அவங்க மேல எனக்கு இந்த மாரி சந்தேகம் இருக்கு, அது கண்டுபிடிச்சு குடுங்கன்னு சொல்றத மீறி, அத தாண்டி எனக்கே என்ன என்னமோ நடக்கிற மாரி இருக்கு, அத கண்டுபிடிச்சு குடுங்கங்கும்போது நம்ம கேஸ் குடுத்த கிளையண்ட்டவே நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ஓகே
ஸோ அவங்களே ஃபாலோ பண்ணும்போது அவங்கள சுத்தி என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியும்.
ஓகே.
ஸோ அந்த மாரி கேஸ் நெறைய வரும்.
இப்போ வந்து கேஸ் கொடுத்தவங்களே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது, இப்போ அவங்க தான் உங்கள்கிட்ட கேஸே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுவீங்களா தெரியாமல் ஃபாலோ பண்ணுவீங்களா மேம்?
அவங்க கவனிச்சு பார்த்தா நிச்சயமா தெரியும். இப்போ வந்து ஏன்னா அவங்க கேஸ் குடுத்துருக்காங்க இல்லையா?
ஓகே. ம்
அப்போ வந்து அவங்க கவனிச்சு பார்த்தாங்கன்னா, நிச்சயமாக ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லி தெரியும். பட் அதனால நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நீங்கள் எதை பற்றி கண்டுக்காதீங்க.
ம்.
அப்போ தான் எங்களுக்கு உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது எங்களால் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
நீங்களே ரொம்ப அலர்ட் ஆகினா அவங்க கேஷுவலாக இல்லாமல் வந்து யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் இருந்து தான் நம்மள்கிட்ட கேஸ் கொடுக்குறாங்க.
ம்.
ஏதோ என்னை சுற்றி நடக்குதுன்னு சொல்லி தான் கேஸ் கொடுக்குறாங்க. இதில் எக்ஸ்ட்ரா நாங்களும் வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுறதுங்கிறது அவங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு மாதிரி ஒரு நாங்கள் பண்ணுற வேலை வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கணும், அது ஒரு பயத்தை தரக்கூடாது.
ஓகே.
அதனால உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துறோம். உங்களுக்கு எதுவுமே நடக்காது. நீங்கள் நீங்களாக உங்களோட ஒர்க் என்ன பண்ணுறீங்களோ உங்கள் பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி ஏதோ ஒன்று நம்மளுக்கு நம் இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு விடை கிடச்சிரும்.
ம். ஓகே.
நம்மளை சுற்றி ஏதோ ஒரு மர்மம் நடந்துட்டு இருந்துச்சு, இப்போ அதுக்கு விடை கிடைக்க போது நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ்டாக நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் இனிமேல் நீங்கள் நீங்களாக இருங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தை சொல்லி அவங்கள அவங்க வேலைகளை பார்க்க சொல்லுவோம்.
ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் என்ன அவங்கள சுற்றி நடக்குதுங்கிறத நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் கண்டுபிடிச்சி சொல்லிடுவோம்.
ம். ஓகே. இது நம்ம பேசும்பொழுது சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி இதே மாதிரி தான் வந்து ஒரு ஜிம் ட்ரெய்னர் வந்து ஏதோ பண்றாங்க. ஆனா வந்து அந்த பொண்ணுக்கு என்ன பண்றாங்கன்னு தெரியல. இதே மாதிரி தான் மத்த பொண்ணுங்களையும் பண்றாங்களான்னு டவுட்டா இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அந்த கேஸ் எங்களுக்காக கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்ல முடியுமா மேம்?
ஒரு பொண்ணு வந்து தொடர்ந்து ஜிம்முக்கு கொஞ்ச நாளாகவே ஜிம் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் உங்கள் மீடியாக்காரங்க நிறையா கேட்குறாங்க, நானும் அது சொல்கிறேன்.
ம்.
ஸோ எல்லா ஜிம்லேயும் நடக்கிறது இல்லை, சில இடத்துல நடக்கிறது. எத்தனையோ எவ்வளவோ இடத்துல எவ்வளவோ ஜிம் இருக்குது. ஜிம்முங்கிறது வந்து ஒரு நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக, நம்ம ஒரு ஆரோக்கியத்துக்காக, நம்மளோட உடல் இதுக்காக தான் நம்ம போகிறோம். இது டெடிக்கேட்டடாக கொடுக்குற கோச்சிங் கொடுக்குற ஜிம் கோச்சர் எவ்வளவோ பேர் இருக்காங்க. நானுமே ஜிம்முக்கு போகிறேன், என் குழந்தைங்க கூட போகிறாங்க. ஸோ அதனால் இது எல்லாத்துக்குமே அப்ளை ஆகாது. சில இடத்துல ரொம்ப ரே ரேராக எல்லாருமே நல்லவங்க இல்லை இல்லையா?
ம்.
ஸோ எல்லா ஃபீல்ட்லேயுமே எல்லா தப்புமே நடக்கும். அதில் நடக்கிற தப்பை மட்டும்தான் நான் ஒன்று ரெண்டு சொல்கிறத வச்சு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக, ஏன்னா அது அது ஒரு நல்ல இடம், அதை யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேங்க.
ஓகே. ம். ஓகே.
ஒருத்தவங்க ஒரு ஒரு பேரண்ட் வந்து எங்கிட்ட வந்து ஒரு அம்மா, அவங்க அந்த ஒரு பொண்ணோட அம்மா வந்து எங்கிட்ட கேஸ் கொடுத்தாங்க. பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் வந்து வீட்டுக்கு போகவே மாட்டேங்கிறா. ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொஞ்சம் குண்டாக இருந்தால், அதனால வீட்டில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப உடம்பா இருக்கா, குழந்தைங்க இல்லை அவங்களுக்கு, அதனால இவளை கொஞ்சம் வீட்டில் ஒரு டயட் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறா, இவ இங்கிருந்து வந்து, ஏன்னா அவங்க மேரேஜ் பண்ணி கொடுத்தது ஒரு வில்லேஜில், அங்கெல்லாம் வந்து எதுவும் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு இடமோ ஜிம்மோ அந்த மாதிரிலாம் இல்லைங்கிறதுனால நீங்கள் வந்து இங்கே இருந்த ஒரு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் இருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அனுப்பிவிடுங்க, கொஞ்சம் உடம்ப வெயிட் லாஸ் பண்ண வச்சு அனுப்பிவிடுங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து விட்டாங்க. நாங்களும் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜிம்மில் சேர்த்தி விட்டோமா. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் ரொம்ப கரெக்டாக இருந்தா, அவ்வளோவா போக மாட்டா. பட் வந்து அவளோட கேரக்டர் வைஸில் எங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸ் தெரியல. இப்போ அதிகமாக ஜிம்முக்கு போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு மார்னிங் போயிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் இடையில இடையில எங்கெங்கேயோ கிளம்பி போகிறா.
என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியல. எங்களுக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இப்போ என்னென்னவோ எல்லாம் கேள்விப்படுறதுனால, இந்த மாதிரி அஃபேர் இதெல்லாம் நாங்கள் கேள்விப்படுறதுனால ரொம்ப பயமாக இருக்குது. எங்களை நம்பி மாப்பிள்ளை பொண்ணை விட்டுட்டு போயிருக்காங்க. நீங்கள் என்ன ஏதுன்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி தான் கேஸ் கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிகிட்டே போகும்போது காலையில் ஜிம்முக்கு போகிறாங்க, வராங்க. இப்போ ஜிம்மை விட்டு வெளியே வர்றது போகிறது இதெல்லாம் வந்து ஒரு நார்மலான ஒரு ஆக்டிவிட்டீஸில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா, வாரத்தில் ஒரு மூணு நாள் வந்து மதியானம் போல் கிளம்பி மறுபடியும் எங்கேயோ போகிறாங்க. ஒரு பையன் பைக்கில் கூட்டிகிட்டு போகிறான். ஏதோ ஒரு வீடு மாதிரி ஒரு இடங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு சம்திங் ராங் அப்படிங்கிற ஒரே இடத்துக்கே தொடர்ந்து கூட்டு போகிறதுல ஒரு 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 அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசிக்காக ஒரு இடத்துக்கு போகிற மாதிரியான ஒரு இது தெரிஞ்சிச்சு எங்களுக்கு.
வீடு மாதிரி ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க இருந்து ஒரு வீடு மாதிரி ஒரு இடத்துக்கு போறாங்க.
ஆமாம், ஏதோ தப்பு நடக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிச்சு பார்க்குறதுலையே.
ம். ம். ஓகே.
ஸோ என்னமோ அந்த பையன் ஏதோ இந்த பொண்ணை ஏதோ பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு அந்த ஃபீல் வந்துச்சு. வந்ததுமே வந்து ஏதோ ஏமாத்துறான் அப்படி இப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு நாங்கள் அவங்க அம்மாவை கூப்பிட்டு நாங்கள் சொன்னோம். ஆமாம், இந்த பொண்ணு ஆனால் ஜிம்முக்கு போ காலையில் போயிட்டு வந்ததோடு சரி, அதுக்கப்புறம் வேற ஒரு பையன் வந்து நின்று ரெகுலராக இந்த பொண்ணை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க, ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொன்னோம். அவங்க சொன்னாங்க, அந்த பையன் யார் என்ன ஏதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் அந்த இந்த பொண்ணை விட்டுட்டு போனது, இந்த பொண்ணு எப்போவுமே வந்து யாரை நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அவங்கள மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவோம். கூட்டிகிட்டு போகிறவங்க வரவங்க இவங்க நம்மளோட கிளைண்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னாங்கன்னா மட்டும்தான் அதை பார்ப்போம். அவன் அந்த பையனை தொடர்ந்து பார்க்கும்போது அவன் அந்த ஜிம்மில் இருக்கிற ஒரு கோச். ஏ அப்போ உள்ளே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஜிம்மில் போய் பொண்ணு போய் ஒரு மூணு நாலு மாதத்துல வந்து வேறு விதமான ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா ஏதோ சம்திங் இந்த அளவுக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து அவன் அந்த பொண்ணு அந்த பையன் கூப்பிட்டு போகிற இடத்துக்கு இந்த பொண்ணு போகிறா, எங்களுக்கே ஏதோ ஒரு அங்கே ஏதோ தப்பு நடக்குதுங்கிற மாதிரி தோணுச்சு.
ம்.
ஸோ அதை அவங்க பேரண்ட்ஸ்கிட்டேயும் சொன்னோம். சொன்ன உடனே அவங்க வந்துட்டு சரி என்ன நடக்குதுன்னு சொல்லி ஜிம்முக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறதையும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் பார்த்தோம், இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கிட்ட அவன் ஏதோ ஒரு ட்ரிங்க் கொடுக்குற மாதிரியெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த பொண்ணுகிட்ட மட்டும் அந்த பையன் வந்து ஒரு மாதிரி தனிப்பட்ட ஒரு விதமான ஒரு பழக்கம் வச்சுருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இப்போ இது இந்த இடத்துல வந்து எங்களுக்கு அந்த பொண்ணுக்கிட்டேயுமே வந்து பேசி என்ன ஏது நடக்குதுன்னு சொல்லி தெரியணும் அப்படி. ஏன்னா கிட்டத்தட்ட எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அவங்க பொண்ணு பற்றின விஷயம், அந்த பொண்ணு ஏதோ ஒரு சிக்கலில் இருக்கிறாங்கிற மாதிரி எங்களுக்கு ஏதோ தெரிஞ்சுது. அவங்க கிட்ட சொல்லி, அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி, அந்த பொண்ணை கூப்பிட்டு வர சொல்லி நாங்கள் இந்த விஷயத்தையெல்லாம் சொன்னோம். நீ ஜிம்முக்கு போகிறது இல்லாமல் இந்த மாதிரி தனியாக போகிற வர என்னமோ பண்ணுறான் அவன், உன்னை என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லிச்சு, எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஓகே.
நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போனேன், இவன் வந்து எங்கிட்ட ரொம்ப நார்மலாக நல்லா என்னை என்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசினான், சீக்கிரமாக வெயிட் லாஸ் பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க அப்படியெல்லாம் பேசினான், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசினான். அதுக்கப்புறம் வந்து சும்மா ஏதாச்சும் சாப்பிட கொடுப்பான், நான் சாப்பிடுவேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் அ இந்த ஹெல்த் ட்ரிங்க் இத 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 குடிங்க. இது ரொம்ப நல்லா உங்களுக்கு ரொம்ப எனர்ஜியா இருக்கும். அந்த மாதிரிலாம் சொன்னான். என்னன்னு தெரியல. அவன் அந்த மாரி குடுத்ததுக்கப்புறம் நான் குடிச்சதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னாலும் நான் கொஞ்ச நாள்ல கேட்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஓகே.
எனக்கே அது தெரியுது. அதுக்கப்புறம் நான் தப்பு பண்ண ஆரம்பிச்சுட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எனக்கு ரியலைஸ் ஆகுது. எது எதுக்கு நம்ம போனோம்? அவன் கூப்பிட்டா நம்ம உடனே போயிட்டோமே, உடனே வந்துட்டோமே, நம்ம தப்பு பண்றோங்கிற மாரி எனக்கே ஒரு கில்ட்டி ஃபீல் வருது. ஆனா அவன் என்ன குடுக்குறான் என்னன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாரி அந்த பொண்ணு சொல்லுச்சு.
ஓகே.
இப்படி ஒரு கேஸ் பார்த்தோம் நாங்க.
ஓகே. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ட்ரிங்க் குடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல மேம். அந்த ட்ரிங்க் வந்து அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் குடுத்தாங்களா? இல்ல அங்க உள்ள அ போய் வொர்க் அவுட் பண்றவங்களே வேற யாருக்குன்னா குடுத்தாங்களா?
இல்ல, இல்ல. நான் பார்த்த வரைக்கும் அந்த பொண்ணுக்கு தான் குடுத்தாங்க.
ம்.
சப்போஸ் ஒ ஒவ்வொரு சில இடத்துலலாம் எப்படின்னா வந்து ஒரு எ- இந்த பொண்ண எய்ம் பண்ணியிருப்பான். இந்த பொண்ணுகிட்ட அந்த மாரி ஏதாச்சும் ஒண்ணு அவனோட தேவைகள, அவனோட நீட இது பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு அப்புறம் இன்னொருத்தவங்க. தனித்தனியா டீல் பண்ற மாரி கூட இருக்கும்.
ம். ம். ம்.
சில இடத்துல அந்த மாரி நடக்குது இல்லையா?
இப்போ அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து இங்க நடந்த இந்த விஷயம்லாம் தெரியுமா மேம்? அவர் அத எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு?
இல்ல. அது எனக்கு தெரியல. எனக்கு வந்து யார் என்கிட்ட குடுக்குறாங்களோ அவங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது.
ம். ம்.
அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் இந்த அவங்க பொண்ணுக்கு ஏதோ நடக்குதுங்கிறதுனால, அவங்களோட பர்மிஷனோட தான் உங்க பொண்ணுகிட்ட இது பேசினா தான் சரியா இருக்கும். அப்படி சொல்லிட்டு அவங்க ஓகே சொன்னனால தான் அவங்க கிட்ட பேசினேனே தவிர, சப்போஸ் என்கிட்ட கேஸ் குடுத்தவங்க இல்லைங்க என் பொண்ணுட்டயெல்லாம் ஒண்ணும் பேச வேண்டாம் நாங்க பார்த்துக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா, நான் அத பத்தி பேசியிருக்க மாட்டேன்.
ம். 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 ஓகே. அப்புறம் எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, இப்ப இந்த பொண்ணுகிட்ட வந்து இவங்க தப்பு பண்ணல, இவங்கள வச்சு இன்னொரு பையன் தான் தப்பு பண்றாங்கிற டவுட் உங்களுக்கு எப்படி மேம் வந்துச்சு?
ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு வில்லேஜ்ல ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி குடுத்துருக்காங்க. அவங்க அந்த ஹிஸ்டரி சொல்லிட்டாங்க இல்லையா?
ம்.
வெயிட் லாஸ் பண்றதுக்காக தான் இங்க அனுப்பிவிட்டாங்க. ஏன்னா குழந்தை இல்ல. கொஞ்சம் வெயிட் கண்டிப்பா குறைச்சே ஆகணுங்கிறதுனால, அவங்க ஊர்ல அந்த ஃபெசிலிட்டி இல்லைங்கிறனால இங்க வந்திருக்காங்க. அந்த பொண்ணு ஒரு நாலு, அஞ்சு மாசமா தான் போயிட்டுருக்கா.
ம்.
ஒரு இன்னசென்ட்டான ஒரு பொண்ணு தானே. அந்த பொண்ணோட இதுவரைக்கும் இருந்ததெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ ஜிம்முக்கு போறாங்க. போய் போனதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்கும்போது நம்மளுக்கு அதிலேயே புரிஞ்சுக்கலாம்ல.
ஓகே. ம்.
ம்.
போனதுக்கப்புறம் கூட அவங்க வந்து மனசு மாறி இருக்க மாட்டாங்க. அவங்கள வச்சு தான் ப்ளே பண்றாங்கங்கிற டவுட் வந்து வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு தான் நான் கேட்கிறேன் மேம்.
என்ன காரணம்னா, எங்களுக்கு அது சில கேஸ் நம்ம பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும்மா. இது வந்து இவங்க வாலண்டரியா இவங்க தெரிஞ்சு பண்றாங்க.
ஓகே. ம்.
ஸோ ஒரு வி ஒரு அத பத்தியே முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணு வந்து திடீர்னு ஒரு மாற்றம் அவங்க கிட்டங்கும்போது எங்கேயோ இருந்து கத்துக்கிறது தானே.
ம்.
ஏதோ ஒரு யாரோ ஒருத்தவங்க ஒண்ணா வந்து அவங்க சொல்றபடி நம்ம கரெக்ட்டா இருக்கணும். அது அது அடுத்தது. பட் எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஸ்டடி மைண்ட் இருக்காது.
ம்.
நம்ம இப்படிதான் நம்ம எதுவுமே எதுலயுமே டிஸ்டர்ப் ஆகாம நம்ம என்ன வேலை பண்ணணுமோ அது நம்ம ரொம்ப கரெக்ட்டா இருக்கணுங்கிற மாரி இருக்காது. அ ரொம்ப இன்னசென்ட்டா வந்து சிலதெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னே தெரியாம பண்றவங்களா இருக்காங்க. அந்த மாரி இந்த பொண்ணு சிக்கிக்கிச்சு.
ம். இப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெயிட் லாஸ் பண்ணா தான் வந்து வீட்டுக்கு வரணுங்கிற மாரி கூட்டு வந்து அம்மா வீட்ல விட்டாங்க இல்லையா? ஸோ அத பத்தி என்ன மேம் நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சரி அவர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்றது தப்பில்ல.
ஆ. அது வந்து
ஏன்னா அது அது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம். ம்.
ஸோ அது அழகு சம்மந்தப்பட்ட விஷயம்னா தப்புன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம். கண்டிப்பா வந்து ஒரு ஒரு அ அதிகப்படியான வெயிட் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுலயும், அவங்களோட ஹெல்த் வைஸாவுமே நெறையா ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அ ஒரு ஜிம்முக்கு போய் அவங்க வெயிட் லாஸ் பண்றதுங்கிறது அவங்களுக்கு ஒரு ஹெல்த்துக்கு நல்ல விஷயம் தான்.
ம்.
அதனால என்னால அது தப்பா பார்க்க முடியலம்மா.
இப்போ வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. பெண்கள் போய் இதுக்குள்ளெல்லாம் சிக்கிக்காம நம்ம கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கலாம் அப்படின்னா எப்படி இருக்கலாம் மேம்?
நம்ம எந்த வேலைய எடுத்து செய்றோமோ, அதில மட்டும் தான் நம்மளோட கான்சன்ட்ரேட் இருக்கணும். அதில தான் கரெக்ட்டா இருக்கணும். நம்மள சுத்தி என்ன நடக்குதுங்கிறத அப்சர்வ் பண்ணலாம். அதில நம்ம மாட்டிக்க கூடாது. எச்சரிக்கையா இருக்கணும் நடக்கிற. ஏன்னா இந்த மாரி வந்து நெறைய விஷயங்கள் நடக்குது. நெறைய இதில நம்ம பார்த்துட்டே தான் இருக்கிறோம். ஆ நெறைய இதில படிக்கிறோம். நெறையா அவேர்னஸ் கிரியேட் பண்ற மாரி எத்தனையோ விஷயங்கள் எங்கெங்க நடந்தாலும், எந்த மூலையில என்ன நடந்தாலும் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா மூலியமா எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துது. அதுலயும் ஒரு அவேர்னஸ் வரல, மாட்டிக்கணும்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ நம்ம என்ன வேலைக்காக போறோம், அந்த வேலைய கரெக்ட்டா அங்க போய் பண்ணிட்டு, அது மட்டுமே வேற எதுலயும் கான்சன்ட்ரேட் பண்ணாம, எது பண்ணுனாலும் அது எதுக்கு பண்றாங்க? நம்மகிட்ட ஒரு அனாவசியமா ஒரு விஷயம் நடக்குதுன்னு அவங்களுக்கு ஒரு டவுட் வரும்போதே அதுலேருந்து எஸ்கேப் ஆகறக்கோ, இல்ல அதில அவங்கனால தனியா எஸ்கேப் ஆக முடியலைன்னா, அவங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ, இல்ல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ யார்கிட்டயாவது சொல்லி அதுலேருந்து வெளிய வர்றதுக்கு வழி பார்க்கணும்.
இப்போ உங்ககிட்ட வர கேஸ்லேயே எதனா ஒரு கேஸ் வந்து யாருன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் கடைசியாக கண்டுபிடிக்கும் போது தான் தெரியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாருன்னா வந்து ஓ வெயிட் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க இவங்களை விட்டுட்டு வேற எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கிற மாதிரி எதனா கேஸ் வந்திருக்கா மேம்?
இல்ல இதனாலேன்னு சொல்லிட்டு இல்ல.
ம்.
ரொம்ப ஒரு அழகான ஒய்ஃப், ஒரு அழகான ஹஸ்பண்ட் இருக்கும்போது, ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எந்த இடத்துலயும் எந்த குறையும் இல்லாதப்போவே வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருங்கிறது இப்போ ரொம்ப சாதாரணமா வருது. அ ஸோ அதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு எல்லா இதுலயுமே நம்ம முதல் வந்து ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுறனால ஒரு இடத்துல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போயிர்றாங்க அப்படிங்கிறத தாண்டி, இப்ப எதுக்காக போறாங்க? யார் கூட வேணாலும் பழகிக்கலாம். அ என்னதான் நம்மளுக்கு ஒரு சீரியஸ் ரிலேஷன்ஷிப்ல நம்ம இருந்தாலுமே, நம்மளுக்காக ஒருத்தவங்க இருந்தாலுமே வந்து இன்னொருத்தவங்களோட பழகுறது ஒண்ணும் தப்பில்லைங்கிற மாரியான இதா மாறிட்டு வருது.
கல்ச்சர் மாற மாற ஆட்கள் மாறிடுறாங்க.
ஆமா.
Okay, thank you, thanks for your time ma'am. எங்களுக்காக வந்து ஒரு ஸ்டோரி சொன்னதுக்கு வந்து ரொம்ப thank you ma'am. Thank you.
Thank யூமா.
Taste Daily. Taste the Daily.